தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள் தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டை பாதிக்காத வகையிலே தென் மாநிலங்களை பாதிக்காத வகையிலே முக்கியமாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்களை பாதிக்காத வகையிலே அது செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தையும் அழைத்திருக்கிறார்கள் வராத சில கட்சிகளிடமும் கௌரவம் பார்க்காதீர்கள் இது தமிழ்நாட்டுடைய நலனை மையமாக கொண்ட ஒரு கூட்டம் அதனால் நம்முடைய உரிமைகளுக்காக நாம் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் அதனால் தனிப்பட்ட கௌரவ உணர்வுகள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக தமிழ்நாட்டு நலனை பலி கொடுக்காதீர்கள் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த கேள்விக்கு அதாவது தொகுதி பங்கீடு என்பது மறுவரை என்பது தமிழ்நாடை பாதிக்கக்கூடாது என்ற அந்த கருத்துக்கு சமீபத்திலே தமிழ்நாடு வந்திருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ப்ரோராட்டா பேசிஸில் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை குறைக்கப்பட அந்த அடிப்படையிலே அது நடந்தாலும் மறுவரை நடந்தாலும் அந்த தொகுதி சீரமைப்பிலே தமிழ்நாட்டுக்கு எந்த குறைப்பும் இருக்காது எண்ணிக்கையிலே நம்மளுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையிலே குறையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் ஆனால் அது ஒரு தெளிவை தருவதற்கு பதில் பல குழப்பங்களை உருவாக்கியிருக்கிறது ஏன்னா இன்னைக்கு இருக்க இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படிதான் ஒவ்வொரு முறையும் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது வந்து பாப்புலேஷன் பேஸஸ்ஸாக தான் வந்து ம மக்கள் தொகை அடிப்படையிலே தான் செய்யப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு முறையும் ஆனால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு நாடு முழுவதும் உருவாக்கப்பட்ட பிறகு எழுபத்தி ஒன் ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடக்கவில்லை அதன் அடிப்படையிலே நடக்கக்கூடிய அந்த டீலிமிடேஷனும் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு ஏன்னா சில மாநிலங்கள் இந்த மக்கள் தொகை குறைப்பை முக்கியமாக எடுத்துக்கொண்டு அதை செய்து அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் பல மாநிலங்கள் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் மக்கள் தொகை அவர்களுக்கு அதிகரித்திருக்கிறது அப்படிப்பட்ட சூழலில் மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது ஒரு பேலன்ஸ் வரக்கூடிய இரண்டு மா விதமான இந்த மாநிலங்களுக்கு இடையே ஒரு சீரான நிலை வரும் வரை இது நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்ற கருத்து சொல்லப்பட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது மறுபடியும் ஏன்னா மகளிர் மசோதா நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட போது அது வந்து தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு செயல்படுத்தப்படும் அது வந்து செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்ற கருத்து சொல்லப்பட்டது அதனால் அதே அதே போல் வந்து பல கேள்விகளுக்கு நாடாளுமன்றத்தில் பதில் அளிக்கக்கூடிய அமைச்சர்களும் வந்து இந்த மறுசீரமைப்பை பற்றி பல முறை அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிப்பட்ட சூழலில் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் இதில் வந்து என்ன மிக முக்கியமான விஷயம்னா தமிழ்நாட்டுக்கு வந்து எண்ணிக்கை குறைக்கப்படாது அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை இப்பொழுது முப்பத்தொம்போதாக இருக்கிறது அதே அளவில் இருந்தாலும் மற்ற மாநிலங்கள் இப்போ யூபி போன்ற மாநிலங்களில் மகள் தொகை குறைக்கப்படவில்லை அதனால் அவர்களுக்கு அதிக அதிகமான எண்ணிக்கை தரப்படும் என்றால் ராஜஸ்தானோ மத்திய பிரதேஷோ பீகாரோ இவங்கெல்லாம் வந்து எம்பிக்களோட எண்ணிக்கை அங்கே அதிகரிக்கும் ஆனால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு கேரளா இல்லைன்னா ஆந்திரா தெலுங்கானா இந்த மாதிரி மா மாநிலங்கள் வந்து மக்கள் தொகையை அடிப்படையிலே அவர்களுக்கு எண்ணிக்கை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இல்லை என்றால் அதே நிலை இருக்கும் ஆனால் நீங்கள் சதவிகிதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்று தமிழ்நாட்டோட எம்பிஸ் வந்து மொத்தம் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் ஐநூற்றி நாற்பத்தி மூணில் ஏழு புள்ளி ஒன்று எட்டு சதவிகிதம் இருக்கிறோம் ஆனால் இப்படி மாறும்பொழுது அது வந்து ஐந்து சதவிகிதமாக ஐந்து புள்ளி ஏழு சதவிகிதமாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அதில் நம்ம வந்து மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படுவோம் தென் மாநிலங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும் இதைத்தான் நம் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார்கள் இதற்கு ஒரு தெளிவான பதிலை அங்கே உள் உள்துறை அமைச்சரோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய யூனியன் கவர்மெண்ட்டோ நமக்கு ஒன்றிய அரசாங்கம் இதை தெளிவுபடுத்த வேண்டும் ஏன்னா இந்த பயம் இது வந்து நியாயமான ஒரு அச்சம் இதை நாம் தெளி இதில் ஒரு தெளிவு பெற்றால் தான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படும் இல்லை பலருக்கு பல கருத்துக்கள் இருக்குது இது வந்து எப்படி சரி செய்யறது இது வந்து தமிழ்நாடு பாதிக்கப்படாமல் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படாமல் இது செய்கிறதுக்கு வந்து பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது அதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை அழைத்திருக்கிறார்கள் அங்கே பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படும் எது வந்து சரியாக எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக எது இருக்கிறதோ அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார் ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்கஷன் வேணும்ல அந்த டிஸ்கஷன்கே சில மா கட்சிகள் வர தயங்குகிறார்கள் பிஜேபியும் அங்கே வந்து நியாயமாக அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் உள்துறை அமைச்சர் எங்க தனியா பேசினாலும் இல்லைன்னா வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேஜில் பேசினாலும் உள்துறை அமைச்சர் தானே கருத்தை வந்து அப்ப வந்து அவர் வந்து தனியார் மேடையில் பேசினா அதை எடுத்துக்க கூடாது வந்து பார்லிமெண்ட்ல பேசினா மட்டும்தான் வந்து அவர் உள்துறை அமைச்சர் அப்போதான் அவரோட கருத்துக்கு மதிப்பளிக்க வேணும்னு அவங்களே சொல்றாங்களா இல்லையா ஆல் பார்ட்டி தெளிவு படுத்துவதற்கான ஒரு ஒருமித்த குரலை எழுப்ப முடியும் இல்லையா அதை தான் வந்து முதலமைச்சர் முதலமைச்சருடைய வந்து கருத்து என்னன்னா எல்லாருடைய கருத்தையும் கேட்டு அதற்கு வந்து ஒரு சரியான தீர்வை நாம் கண்டெடுக்க முடியும் என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அதை செய்ய வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணமாக திமுகவுடைய நிலைப்பாடு தமிழ்நாடு தென் மாநிலங்கள் மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கறத தான் நம்முடைய நிலைப்பாடு. இவ்வளவு பிரச்சனை சொல்ல வேண்டும் தான் வந்து இது திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். முன்னாடி இம்மிடியேட்டா फर्स्ट சென்சஸ் பேஸ் இல்ல. இல்லைங்க இப்போ வந்து சென்சஸ் விமென்ஸ் ரிசர்வேஷன் பில் வந்தபொழுது சென்சஸ் அதுக்கப்புறம் வந்து டீலிமிடேஷன் அதுக்கப்புறம் தான் அது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னா அதனால் ஃபஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் சென்ஸ் ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து டீலிமிடேஷனை தொகுதி மறுசீரமைப்பை வந்து நீங்கள் அந்த பாப்புலேஷன் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மட்டுமே செய்தீர்கள் என்றால் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் இப்போ நீங்கள் அவங்க சொல்கிறபடி வந்து இப்போ இருக்கக்கூடிய இதே எண்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறத வச்சுட்டு நீங்கள் அந்த தொகுதிகளை சீரமைச்சிங்கன்னா நமக்கு வந்து பாதிக்கப்படும் நம்ம வந்து கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது தொகுதிகளை இழக்க நேரிடும் எம்பிக்களை இழக்க நேரிடும் ஆனால் அவங்க இல்லைன்னா எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாக இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா பண்ணி நமக்கு வந்து நம்பர்ஸ் ஆகலாம் ஆனால் அதே நேரத்தில் பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும் அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பயம் வந்து ஐந் இப்போ ஏழாக இருக்கிறது ஐந்தாக குறைந்துவிடும் என்னங்க அதுதான் நாம் என்ன சொல்றோம் பார்லிமெண்ட்லயோ ஒரு ஆரோக்கியமான இருக்கணும் எல்லாருடைய கருத்தும் கேட்கப்பட்டு அதுக்கு என்ன சிற யாரையும் பாதிக்காத வகையிலே ஒரு என்ன எந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒரு டிபேட் இருந்து வந்து விவாதம் இருந்தால் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் ஒரு தீர்வை இல்லைங்க திமுக சார்பிலே ஒரு கருத்தை சொல்றது அப்படிங்கிறது இல்லை அதே இல்லைங்க இல்லை இல்லை ஒரு நிமிஷங்க அது நாம் திமுக இல்லை இல்லை ஒரு செகண்ட் அந்த திமுக சார்பாக ஒரு கருத்தை சொல்லக்கூடாது தமிழ்நாட்டின் சார்பிலே ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் முதலமைச்சர் வந்து ஒரு ஆல் பார்ட்டி லீடர்ஸ் எல்லா கட்சிகளையும் சேர்ந்த தலைவர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள் அதனால் அங்கே வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கருத்தை சொல்லுவார் ஆனால் இப்பொழுது அடிப்படையாக இருக்கக்கூடிய கருத்து அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இல்ல தெலங்கானா முதலமைச்சர் பல முறை பேசியிருக்கிறார் அதே போல வந்து கேரளா முதலமைச்சர் பேசியிருக்கிறார் பல மாநிலங்களுடைய முதல்வர்கள் இதை பற்றி ஒரு சமீபத்தில் கூட கர்நாடக முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி வந்து தவ தனக்கிருக்கக்கூடிய கவலையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய கருத்தோடு நான் உடன்படி பாடுபடுகிறேன் ஐ சப்போர்ட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க சால்வ் பண்ணியிருக்கிறது த்ரூ டிபேட் எல்லாருடைய கருத்துகளையும் கேட்டு நியாயம் வழங்க வேண்டும் என்ற வகையிலே தான் அது தீர்மா தீர்க்கப்பட முடியும் இதுக்கு இவங்க என்ன வந்து பதில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொன்னாதான் நமக்கு தெரியும் அது மேலே வந்து நம்ம வந்து விவாதம் கொண்டு வர முடியும் புரோராட்டா பேசிஸில் உங்களுக்கு எந்த இழப்பும் இருக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு பொத்தாம் படையாக எதுவுமே வந்து தெளிவில்லாத ஒரு வகையில் ஒரு கருத்தை சொல்லிட்டு போகிறது அதுவும் அவங்க கட்சிக்காரங்களே வந்து அது தனி மேடையில் சொன்னது பொது மேடையில் சொல்லலைன்ற மாதிரி விவாதங்களை கிளப்புவது குழப்பத்தை தான் அதிகரிக்கிறது இல்லைங்கடி வந்து பாப்புலேஷன் அடிப்படையில் தான் நடந்திருக்கிறது ஆனால் அப்பொழுது ஜனத்தொகை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து செவன்டி ஒன்க்கு முன்னாடி அந்த இது கிடையாது நிலைப்பாடு இல்லை அதற்கு பிறகு நான் வந்து பல மாநிலங்கள் வந்து ஜனத்தொகையை மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத முனைப்போடு தமிழ்நாடு செயல்படுத்தி இருக்கிறது

ஆந்திர முதல்வர் கூட வந்து சமீபத்தில் ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கிறது நம்ம வந்து சரியாக நடந்து கொண்டோம் இந்த நாட்டுடைய நலனை கருதி வந்து பல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம் அதனால நம்ம பாதிக்கப்படும் பொழுது என்னுடைய மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்களை நான் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற பாப்புலேஷன் கண்ட்ரோல் இஸ் இம்பார்ட்டன் நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஒரு லிட்ரலாக எடுத்துக்க முடியாது இல்லையா அதுக்காக சொல்கிறேன் ஏன் பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸாக இல்லைங்க ஒரு நிமிஷங்க இப்போ பீகாரில் மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது யூபியில் அதிகரிச்சிருக்கு நேஷனல் பர்சன்டேஜை விட நம்ம வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் தமிழ்நாடு ஃபர்டிலிட்டி குரோத்து தமிழ்நாடு கம்மியாக இருக்குது கேரளா கம்மியாக இருக்குது ஆனால் யூபி பீகார் போன்ற மாநிலங்கள் மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லாம் நேஷ்னல் ஆவரேஜை விட வந்து அதிகமாக இருக்குது பல மடங்கு அதிகமாக இருக்குது அப்போ வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கே நான் விட்டுறேன் அந்த தான் இல்லைங்க அந்த தான் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க தனிப்பட்ட திரா ஒரு கட்சியோடைய கருத்தாக அது போகாமல் குரலாக அது எடுத்து சொல்லப்படாமல் வந்து தமிழ்நாட்டுடைய ஒருமித்த குரலாக சொல்லப்பட வேண்டும் அந்த கருத்து தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய அது வந்து முதலமைச்சர் அங்கே சொல்லுவார் என்ன மீட்டிங் நடந்து முடியட்டோங்க தெளிவான முடிவு எடுக்கிறாங்களா இல்லையான்னு யாருங்க இல்லைங்க அவங்க மகளிர் மசோதாவை கொண்டு வரதா இருந்தா நேரடியா இப்ப இருக்கிற கூடிய சூழல்லையே நாங்க வந்து இருக்கக்கூடிய அந்த இன்னைக்கு இருக்க பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ்லயே நாங்க வந்து முப்பத்தி மூணு சதவீதம் கொண்டு வருவோம் அப்படிங்கிறத செஞ்சுருந்தாங்கன்னா அடுத்த தேர்தல்லையே அதை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்றத செய்திருந்தார்கள் என்றால் அவங்க மகளிர் மசோதா வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அவங்க தொடர்ந்து அப்படிதாங்க வேணான்னு தான் நடந ரொம்ப ப்ரெஷர் போட்டு தானே வந்து அவங்க அந்த மசோதாவே கொண்டு வராங்க முதல்ல வந்து தமிழ்நாடு வந்து ஒருமித்த குரலில் இந்த கருத்தை சொல்ல வேண்டும் அடுத்து நிச்சயமாக முதலமைச்சர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்களோடு இணைந்து பேசி இதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வார்கள் ஏன்னா இப்பொழுதே வந்து நிறைய மா மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய க தலைவர்களாக இருந்தாலும் சரி அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் முதலமைச்சருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு நான் எங்களுக்கும் அந்த அது போல் வந்து சில பயங்கள் கருத்துக்கள் இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக வெளியே சொல்லியிருக்கிறார் அதனால மக்கள் மத்தியில இல்லைங்க பிஜேபி மத்தியில இருக்கலாம் இல்லைங்க எனக்கு வந்து மக்கள் வந்து முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்றும் போது சந்திக்கிறார் அதிருப்தியோடு வரக்கூடிய மக்களாக அவர்களை நான் தூத்துக்குடிக்கு வந்த கூட வந்தப்போ கூட நான் பார்த்தேன் அதிருப்தியோடு மக்கள் வந்து முதலமைச்சரை வரவேற்கவில்லை ஆர்வத்தோடு அன்போடு ஆசையோடு தான் வரவேற்கிறார்கள் அதனால அதிருப்தியா இருக்கிறதா ஏன்னா ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான எத்தனையோ திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் அது மக்களை சேர்ந்து அடைகிறது இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம் அதை உருவாக்கவில்லை நீங்கள் புதிய கல்விக் கொள்கை கா பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கல்விக் கொள்கையிலேயே நீங்கள் வந்து மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்பொழுது உங்களுக்கு நாங்கள் தர வேண்டிய உங்கள் பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு நாங்கள் தர வேண்டிய நிதியை அப்பொழுது தான் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் தரணுன்னா நீங்கள் என்ஐபியில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு யார் வந்து இதை கொண்டு வந்து நம்ம இது திணிப்பது அது வந்து ஒன்றிய அரசாங்கம் ஸோ நம்ம வந்து அந்த பிரச்சனையை உருவாக்கலை பிரச்சனையை உருவாக்கி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு நிலையிலே நாம் நிற்கிறோம் அதனால் நம்ம அந்த கருத்துக்களை உருவாகவில்லை அதே போல் வந்து டீலிமிட்டேஷன் நீங்கள் எல்லாத்தையும் முடித்து எப்படி பண்ணுறது எல்லாத்தையும் டிசைட் பண்ண அப்புறம் அந்த பிரச்சனையை நம்ம வந்து பேச முடியாது அது வ வருமோன்னு காக்கணும் இல்லையா